Hi friends and families, welcome back to Ajwa's Diary. இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் ஸ்கூல்லையோ அல்லது காலேஜ் லைஃப்லையோ செமினார் அட்டன் பண்ணும்போது அல்லது ஒர்க்குக்காண்டி மீட்டிங் போகும்போதோ அல்லது ஒர்க்குக்காண்டி ஒரு இன்டர்வியூ போகும்போதோ நீங்கள் சொல்கிற வார்த்தைகளை ஆப்போசிட்டில் இருக்க நபர் புரிந்து கொண்டு வெறும் ஒரு நிமிஷத்தில் அவங்களுக்கு உங்கள் மேலே ஒரு அட்ராக்ஷன் அல்லது ஒரு லைக்கோ அல்லது ஒரு இம்ப்ரெஷனோ எப்படி வர வைக்கணும்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
ஏன் ஒரு நிமிஷம்னு சொல்கிறேன்னா, இப்போ இருக்க காலகட்டத்தில் மக்கள் மனநிலையில் ஒரு நிமிஷத்தில் சூஸ் பண்ணி எல்லாத்தையும் தேர்வு செஞ்சுறாங்க. எக்ஸாம்பிளுக்குன்னு பார்த்தோம்னா, ஒரு புக்கு வாங்க போனோம்னா புக்கோட முன்பாகத்தை வச்சு அதோட அட்ராக்ஷனை வச்சு இதை எடுப்போமா வேணாமான்னு வெறும் ஒரு நிமிஷத்தில் தேர்வு செஞ்சிடறோம். அது போக யூடியூப்பில் ஒரு வீடியோவை பார்க்கலாமா வேணாமான்னு அதோட தம்ப்நெயிலை வச்சே ஒரு செகண்டில் நம்ம வந்து அதை முடிவெடுத்துறோம்.
அதனால தாங்க இந்த ஒரு நிமிஷத்தில் நம்ம அடுத்தவங்களை அட்ராக்ட் பண்ணுற தன்மையை கற்றுக்கிட்டா நம்மளோட பர்சனல் மற்றும் ப்ரொஃபஷ்னல் லைஃபுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இதனால தாங்க நிறைய மக்களுக்கு ஒரு இன்டர்வியூ இடத்துலையோ ஒரு மீட்டிங் இடத்துலையோ எப்படி பேசணும்னு தெரியாமல் பயந்து பயந்து நடுங்கி நடுங்கி நம்மளோட உடலோட ஷேப்பை பார்த்தே அவங்க கடுப்பாகி நம்ம மேலே ஒரு தப்பான இம்ப்ரெஷனால் நம்மளை ரிஜெக்ட் பண்ணவும் அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாதுன்னா ஒரு மூணு விதமான செயல்கள் செய்கிறது மூலம் இதை தடுக்கலாம். சந்திப்பு, உறவை வலுப்படுத்துதல், தொடர்பை உண்டாக்குதல். நீங்கள் யாரை வேணாலும் சந்திங்க, யார்கிட்ட வேணாலும் பேசுங்க. ஆனால் இந்த சந்திக்கிறதுக்கும் இந்த பேசுகிறதுக்கும் இடையில ஒரு ஒரு நிமிஷம் கேப் இருக்கும். அந்த இடத்துல உங்கள் உறவை வலுப்படுத்துவதன் மூலம் உங்கள் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் அல்லது நல்ல ஒரு எமோஷ்னல் உண்டாகும். அப்போது தான் அவங்க வந்து உங்கள் மேலே ஒரு இம்ப்ரெஷன் ஆவாங்க. நான் இப்போ சொன்ன இந்த மூணு விஷயத்தையும் நல்லா டீட்டெயிலாக பார்த்துருவோம். அதில் நம்பர் ஒன், சந்திப்பு. நம்ம சந்திப்பை எப்பயுமே ஸ்ட்ராங்காக அவங்க நினைவு வச்சுக்கிறதுக்கு குட்டியாக ஒரு அஞ்சு ஸ்டெப்ஸை சொல்லிக்கிறேன். அதில் ஃபஸ்ட் ஒன் பார்த்தோம்னா பி ஓப்பன். இதுக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தோம்னா, உங்களோட பாடி லாங்குவேஜ் மற்றும் ஆட்டிடியூடை ரொம்ப ஓப்பனாகவே வச்சுக்கணும்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு ஆள்கிட்ட பேசும்போது ரொம்ப கையை கட்டிக்கிட்டு ரொம்ப இறுக்கமான பாடியை வச்சுக்கிட்டு பேசக்கூடாது. அப்படி கையை கட்டிக்கிட்டு ரொம்ப குன்னிக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களை ஆப்போசிட்டில் பார்க்குறவங்க ரொம்ப அடிப்பணிஞ்சு போகிறவங்கன்னு நினச்சிருவாங்க. அதனால நீங்கள் யாரை மீட் பண்ண போனாலும் நல்லா ஓப்பன் பாடி லாங்குவேஜாக இருங்க. அப்படி இருந்தால் ஆப்போசிட்டில் உள்ள நபருக்கு நம்மளை பார்க்கும்போது ஒரு ஸ்மார்ட்டான பர்சனாக, ஒரு தைரியமான பர்சனாக தெரியும். இதனால நம்ம மேலே ஒரு இம்ப்ரெஷன் கிரியேட் ஆகும். Step number two, eye contact. நம்ம ஆப்போசிட்டில் இருக்க பர்சன்கிட்ட பேசும்போது அவங்க ஒரு பொண்ணாக இருக்கட்டும் பையனாக இருக்கட்டும் அல்லது மீட்டிங்கோ இன்டர்வியூவோ எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு நம்ம கண்ணை பார்த்து பேசுவோம். கண்ணை பார்த்து பேசும்போது தான் நல்ல ஒரு ஒரு கான்ஃபிடென்ட் உண்டாகும். இந்த கான்ஃபிடென்ட் உண்டாகிறனால தான் நம்ம மேலே ஒரு நல்ல இம்ப்ரெசிவ் ஒன்று க்ரியேட் ஆகும். சும்மாவா சொல்கிறாங்க கண்ணை பார்த்து பேச உனக்கு தைரியம் இருக்கான்னு? அப்படி மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பா இவன் யாருப்பா நம்ம கண்ணை பார்த்து இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறான்னு உங்கள் மேலே ஒரு நல்ல இம்ப்ரெசிவ் க்ரியேட் ஆகும்.
ஸ்டெப் நம்பர் த்ரீ, புன்னகை. நம்ம ஆப்போசிட்டில் இருக்க பர்சன் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, எனிமியாக இருந்தாலும் சரி, அவங்கள பார்த்தோன்னே ஜென்யூனாக ஒரு ஸ்மைல் பண்ணுங்க. நல்ல ஒரு இம்ப்ரெஷன் உங்கள் மேலே க்ரியேட் ஆகும். ஸ்டெப் நம்பர் ஃபோர், வரவேற்பு. நல்ல ஒரு புன்னகைக்கு அப்புறம் அடுத்து நீங்கள் அவங்கள வரவேற்கணும். நல்ல போல்டாகவும் எனர்ஜெட்டிக்காகவும் அவங்கள வரவேற்கணும். லைக் ஹாய், ஹலோ, நமஸ்தே அப்படின்னு நம்ம பேச்ச ஆரம்பிக்கணும். ஆனால் ஹாய் ஹலோன்னு மட்டும் சொல்லிட்டு விட்டுறக்கூடாது. அப்போ பதிலுக்கு அவங்களும் ஹாய் ஹலோன்னு சொல்லிட்டு சைலண்ட் ஆயிடுவாங்க. அப்போது ரெண்டு பேருக்கு இடையிலையுமே ஒரு கூச்ச சுபாகம் ஏற்பட்டு விட்டு நீ முதல்ல பேசுவியா நான் முதல்ல பேசுவான்னு சொல்லி ரெண்டு பேருமே பேசாமல் போயிடுவோம். இதான் சான்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டு அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிற நீங்கள் ஃபஸ்ட்டு ஹாய் ஹலோன்னு மட்டும் சொல்லிட்டு நிப்பாட்டிடாமல் hi I am Ajwa, I am a YouTuber அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிங்க. பதிலுக்கு அவங்களும் hi I am Sabi, I am engineer அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்ட்ரோ கொடுப்பாங்க. ஒன்று மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, இதுக்கு முன்னாடி மூணு ஸ்டெப்பான ஓப்பன் லாங்குவேஜ், eye contact, புன்னகை, இந்த மூணு ஸ்டெப்பையும் நீங்கள் பர்ஃபெக்டாக கம்ப்ளீட் பண்ணியிருந்தா தான் அவங்க வந்து தானே முன் வந்து அவங்கள இன்ட்ரோ பண்ணுவாங்க. அப்புறம் முக்கியமாக அவங்கள பற்றியே நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களை பற்றி சொல்லி அவங்க வாயாலே அவங்கள பற்றி சொல்ல வைக்கணும். அதுதான் இங்கே ரொம்ப முக்கியம். ஸ்டெப் ஃபைவ், லீன். அதாவது நம்ம ஆப்போசிட்டில் இருக்கவங்க கூட பேசும்போது உட்காந்தோ அல்லது நின்றுக்கிட்டோ பேசிகிட்டு இருந்தாலோ அவங்க பக்கம் கொஞ்சம் சாஞ்ச மாதிரி நின்று பேசணும். இது ஆப்போசிட் பர்சனுக்கு என்ன தெரிவிக்கும்னா, நீங்கள் அவங்க மேலேயும் அவங்க பேசுகிற மேலேயும் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னு தெரிவிக்கும். அப்புறம் ரொம்ப முக்கியம்னு பார்த்தோம்னா, நீங்கள் ஒரே ஜென்டர் கூட பேசும்போது இப்படி ஒரு சாய்ந்து பேசக்கூடாது. அப்படி பேசுனா உங்களை ஒரு நீடி பர்சனாக அது காமிச்சிரும். உங்களோட ஆப்போசிட் ஜென்டர் கூட பேசும்போது மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு சாய்ஞ்சு பேசணும். நம்பர் டூ, வரவேற்பு. இதான் இந்த மூணு பாட்லேயுமே ரொம்ப முக்கியமான பாட்டுன்னு சொன்னால் இந்த வரவேற்பு தான். நீங்கள் வரவேற்கிற வரவேற்பை வச்சு தான் நீங்கள் அடுத்த பீப்புள்கிட்ட மென்டலி எமோஷ்னலாக க்ரியேட் பண்ண முடியும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்குங்க, நம்ம எல்லாருமே மனிதர்கள் தான். நம்ம பிரெயின் வழியாக ஒரு டிசிஷன் எடுக்கிற காட்டிலையும் நம்ம மனசார ஒரு டிசிஷன் எடுத்தோம்னா அதுக்கு முழு மதிப்பு கொடுப்போம்னு இந்த இடத்துல நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதனால் அவங்க எமோஷ்னலை டச் ஆகிற அளவுக்கு ஒரு வரவேற்பை கொடுங்க. எப்படிலாம் எமோஷ்னலை டச் பண்ணுற அளவுக்கு வரவேற்பு கொடுக்கலான்னு ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் மூலம் பார்க்கலாம். டிப் நம்பர் ஒன், ஆட்டிடியூடு. அதாவது நம்மளுக்கு ஆப்போசிட்டில் இருக்க நபர் கூட நம்ம பேசும்போது நம்ம மனசுக்குள்ளே என்ன ஒரு பிரச்சனை, என்ன ஒரு கோபம் இருந்தாலுமே சிரிச்சுக்கிட்டே, அல்லது வெளி நடிப்பிற்காண்டி கூட நம்ம சிரிச்சுக்கிட்டே பேசணும். நம்மளோட நெகட்டிவ் ஆட்டிடியூடை எப்போதுமே வெளிப்படுத்தவே கூடாது. கோபம், சோகம், சலிப்புத்தன்மை போன்றவற்றை ஒருபோதும் வெளியில் காட்டிடவே கூடாது. பதிலாக நம்ம மனசுக்குள்ளே எவ்வளோ கோபமும் எவ்வளோ சலிப்புத்தன்மை இருந்தாலும் வெளியில் காம், ரிலாக்ஸ், ஸ்மைல், கான்ஃபிடென்ட் போன்ற புன்முகத்தோடு தான் அடுத்தவங்கள வரவேற்கணும்.
அதாவது ஆப்போசிட் பர்சன் உங்களை பார்க்கும்போது பா எவ்வளோ கூலாக இருக்கான் பாரே மனுஷன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் நடந்துக்கணும். அது போக ஆப்போசிட்டில் இருக்க பர்சன் கூட ஈஸியாக சிங்க் ஆகிக்க த்ரீ we மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். First V visual, second V vocal, third V verbal. First V visual என்னென்னா, ஆப்போசிட் பர்சனை உங்களை பார்க்கும்போது அவங்க பாடி லாங்குவேஜ்க்கு ஏற்ற மாதிரி உங்கள் பாடி லாங்குவேஜையும் மாற்றணும். அதாவது அவங்க வந்து ஒரு கையை தூக்கி கை மேலே வச்சாலோ அல்லது கொஞ்சம் முன்னாடி வந்து தன்மையாக பேசினாலோ அதே மாதிரி நீங்களும் அவங்க பாடி லாங்குவேஜை அப்படியே காப்பி பண்ணி அதே மாதிரி நடந்துக்கணும். அதுக்காண்டி எல்லாத்தையும் காப்பி பண்ண சொல்லலை, அவங்கள்ட்ட இருக்க பாசிட்டிவான பாடி லாங்குவேஜை காப்பி பண்ணி அதே மாதிரி நீங்களும் செஞ்சிங்கன்னா ஈஸியாக சின்க்ரனைசேஷன் ஆயிக்கலாம். செகண்ட் we vocal, அதாவது உங்கள் ஆப்போசிட் நபர் பர்சன் என்ன வாய்ஸ் டோனில் இருக்கோ அதே வாய்ஸ் டோனு உங்கள் வாய்ஸ் டோனோட சிங்க் பண்ணணும். உதாரணத்துக்கு உங்கள் opposite person hey hi how are you exciting டோனில் பேசும்போது நீங்களும் பதிலுக்கு ஹாய் I am fine அப்படின்னு எக்ஸைட்டிங்காக பேசணும். அதுவே அவங்க சோகமான டோனில் பேசினா நீங்களுமே காமாக அமைதியாக அவங்கள்ட்ட பேசணும். அதாவது ஆப்போசிட் பர்சன் எந்த மூடில் எந்த டோனில் பேசினாலும் அதே மாதிரி டோனில் பேசி உங்கள் வாய்ஸோட அவங்க வாய்ஸை சிங்க் பண்ணிக்கணும். இந்த மாதிரியெல்லாம் செய்தால் அவங்க ஹார்ட்குள்ளே ஈஸியாக சிங்க் ஆயிடலாம். லாஸ்ட் ஒன் வெர்பல், அவங்க எந்த வேர்டில் பேசுகிறாங்களோ அதே வேர்டை நீங்கள் தெரிஞ்சால் பேசலாம், ஆனால் இது அந்தளவுக்கு முக்கியம் இல்லை. நம்பர் த்ரீ கம்யூனிகேஷன், அதாவது தொடர்பை உண்டாக்குதல். மேலே பார்த்த இந்த ரெண்டு செயல்களை நீங்கள் தெளிவாக செஞ்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆப்போசிட் நபரோட கம்யூனிகேஷன் ஈஸியாக ஆரம்பிச்சிரும். அதனால் இந்த ரெண்டு ஸ்கில்ஸையும் மறக்காமல் கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. ஆப்போசிட்டில் இருக்கவங்கள ஒரு நிமிஷத்தில் ஈஸியாக ஈர்த்துருங்க இந்த மாதிரியான சின்ன சின்ன வித்தைகளை காட்டி. இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்த பிறகு நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.